Hi friends, welcome to Vasantham vlogங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் புதுசாக வந்த சாமந்திகள் புது வரவுங்க. இப்போ சாமந்தி பயங்கரமாக எடுத்துகிட்டு வந்து போடுறாங்க நல்லா சேலுக்கு நர்சரியில் எல்லாத்துலேயுமே. இதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, இதை விட நாலஞ்சு பங்கு நிறைய இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. நிறைய பூக்களோட ஒரு தொட்டிலேயே வந்து ஐம்பது பூக்கள் மேலே இருக்குது. இதனால் ஒரு பத்து ப பத்து பூக்கள் தான் இருக்குது, மொட்டுக்களும் பூக்களுமா. நான் வந்து கொஞ்சம் ஹைப்ரிட் வெரைட்டி சாமந்தி தான் வாங்கினேங்க. Yellow colour, biscuit colours, maroon colours எல்லாமே என்கிட்ட இல்லாத கலரு, ரொம்ப அழகாக இருக்குது, நல்லாவே இருக்குதுங்க. இது ஒரு மூணு செடி நூறுரூபான்க்கு கொடுத்தாங்க. இதே நான் ஆன்லைனில் அது மாதிரி தான் நாற்பது ரூபான்னு வாங்கினேன். என்கிட்ட அது அது கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி அனுப்பிச்சதுனால அது வந்து அந்தளவுக்கு வரல. சரி, இது எப்படி வருது? இது நான் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற நர்சரியில் வாங்கினேன். சூப்பராகவே இருக்குதுங்க. இந்த மெரூன்லாம் நல்லா பெருசாகவே இருக்குது, நல்ல கலரு, ரொம்ப அழகாக இருக்குது. இன்னும் விரிஞ்சால் நல்லா வரும் போல். நல்ல மெரூன் க நல்லா ரெட்டிஷ் கலர், நல்லா ரெட்டிஷ் மெரூன் ரெட்டிஷ் மாதிரி வருது. இந்த பிஸ்கெட் கலர் கூட அவ்வளோ அழகாக இருக்குது. என்கிட்ட இல்லாத கலர்ஸ்னால இதெல்லாம் நெக்ஸ்ட் இயர் வருமானு தெரில. இதெல்லாம் கொஞ்சம் ஹைப்ரிட் சாமந்தி இந்த மாதிரி இருக்குதுங்க. ஆனால் கவரில் தான் கொடுத்துருக்காங்க. கவரில் வர்றது எல்லாம் நாட்டு வெரைட்டின்னு சொல்லுவாங்க. பார்ப்போம் நம்மளுக்கு அடுத்த சீசன் வருதான்ட்டு. இப்போ நம்ம இதை வந்து கொஞ்சம் ரீபாட் பண்ணணுங்க. நல்லாவே ஹெல்த்தியாக தான் இருக்குது. அவங்கக்கிட்ட வாங்கும்போது நம்மளுக்கு ஹெல்த்தியாக தான் இருக்குது. நம்மக்கிட்ட வரும்போது தான் அது எப்படி வரும்ன்றது நம்ம இதை ஓப்பன் பண்ணி கொஞ்சம் பார்த்தா தாங்க தெரியும். ஏன்னா வேர் நல்லா விட்டுருக்கா, ஹைப்ரிட் சாமந்தினால் வேர் விட்டுருக்கா இல்லை வந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்களான்னு தெரியல. ஏன்னா கவரில் இருக்கிறதுனால கொஞ்சம் எனக்கு வந்து ஒரு திருப்தியாக இருக்குது. ஏன்னா கவரில் இருக்கிறது வந்து கொஞ்சம் நாட்டு வெரைட்டிஸ் தான் நல்லா போட்டு தான் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்துருப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை. அதனால் இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து தொட்டியில் மாற்றணுங்க. முதல்ல எடுத்த உடனே ஒரு ரெண்டு நாளைக்கு நம்ம பு புதுச்செடி வாங்கினா ரெண்டு நாளைக்கு நம்ம ஷேட் நெட்டில் வச்சுட்டு நம்ம தண்ணி கொஞ்சம் கொடுத்து நம்ம கிளைமேட்டுக்கு நம்ம வீட்டோட தண்ணிக்கு அடாப்ட் ஆகணும் இந்த செடிகள். எப்பயுமே புது செடியெலாம் வாங்கினா அந்த மாதிரி ரெண்டு நாள் ஒரு மூணு நாள் கழித்து தான் நம்ம வந்து செடியை வந்து ரீபாட் பண்ணணுங்க. உடனே வாங்கின்னு வந்த உடனே ரீபாட் பண்ணக்கூடாது. ஏன்னா அது கொஞ்சம் ஷாக்காகி தான் நம்மக்கிட்ட வரும். அது அங்கங்கே கை மாறி மாறி வருது பார்த்திங்களா, அப்போ ரூ ஷாக் ஆகும். அப்போ உடனே மாற்றணுமா செடி வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆக சான்சஸ் இருக்குது. இப்போ நம்ம அதை வந்து ஒரு மூணு நாள் நம்ம தண்ணிக்கு நம்ம இதுக்கு ரெடி ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம மாற்றணுங்க. இந்த மாதிரி தான் நம்ம எல்லா செடியுமே இப்படி தாங்க மாற்றணும். ரோஜாவாக இருந்தாலும் சரி, எந்த செடியாக இருந்தாலும் வந்த உடனே நீங்கள் ரீபாட் பண்ணக்கூடாதுங்க. நான் இப்படி தான் பண்ணுவேன். எனக்கு வந்து இதில் ஒரு அஞ்சாறு கலர் தான் வாங்கின வந்தது. நான் மறுநாள் போயிட்டு செடி பார்க்கும்போது எனக்கு ஒரு திருப்பி ஒரு நாலஞ்சு கலர் கலர் மொத்தம் ஒரு ஏழு எட்டு கலர் நம்ம வாங்கினேங்க. நான் ஏழு எட்டு கலரும் ரொம்ப அழகாக தான் வந்தது. செமையாக இருந்தது, நல்லாவே இருந்தது. எல்லாத்தையுமே ரீபாட் பண்ணேங்க. ரொம்ப கல் மாதிரி இருந்ததுங்க. தண்ணியில் ஊற போட்டு மீதிலாம் கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. ஒரு ரெண்டு செடி, ஆனால் வேர் எல்லாத்துலேயுமே வேர் சூப்பராக தாங்க இருந்தது. எல்லாமே நல்லா தான் வரும்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் ஒரு சின்ன ஒரு சிக்ஸ் இன்ச் பாட்டாக அந்த மாதிரி சின்ன பாட்டில் தாங்க முதல்ல வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பெருசில் பணம் இறக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சின்னதில் தான் இறக்குறேன். இந்த செடி கூட கொஞ்சம் அழுத்தின உடனே வந்து பாருங்கள். கொஞ்சம் அழுத்தின உடனே இந்த மாதிரி நல்லா வரும்போது நல்லா வேர் நல்லா இருந்ததுங்க. எல்லாத்துலேயுமே வேர் வந்து சூப்பராக இருந்தது நான் பார்க்கும்போது. அதனால் நம்ம இதுக்கு நல்லாவே வரும் பாருங்க, நல்லாயிருக்கு பாருங்கள். வேர் பாரு வேர் நிறைய இருக்குதுன்னா அது கொஞ்சம் நம்மளுக்கு நம்ம கிளைமேட்டுக்கு சூப்பராக வரும் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. அதுக்கடுத்த மறுநாள் தான் ஒரு ஒரு ரெண்டு மூணு கலரு பிங்க்கு, ஒயிட்டு இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஒயிட்லாம் நல்லா பெருசாக இருந்ததுனால வாங்கின்னு வந்தேன். பெரிய பெரிய பூவாக பூக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கின்னு வந்தேன். நல்லாவே இருந்தது. இப்போ இதை வந்து நம்ம மூணு நாள் கழித்து எல்லாத்தையுமே இப்போ ரீபாட் பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா தெரியும், முதல் நாள் வந்து பூக்கள் விரியாமல் இருந்தது மெரூன்லாம். இப்போ நல்லா விரிஞ்சிருக்கு. அதனால் இப்போ வந்து இதை வந்து ஒரு இதில் இருக்கிற பூக்கள் கொஞ்சம் எடுத்துடணுங்க நம்ம. இப்போ ரீபாட் பண்ணி ஒரு மூணு நாள் கழித்து இந்த பூக்கள்லாம் நம்ம எவ்வளோ எல்லாம் விரிஞ்ச பூக்கள்லாம் எடுத்துட்டோம்னா நல்லது. அதுக்கப்புறம் மொட்டுக்களையும் கட் பண்ணி ஃபுல்லாக எடுத்துட்டிங்கன்னா நம்மளுக்கு உடனே கட் பண்ணாதீங்க. ரீபாட் பண்ணால் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான வருங்க. இந்த ஒயிட்லாம் நான் இதில் நிறைய இருந்தது பூ எடுத்துட்டேன். ஒயிட்டு, அது ஒரு மாதிரி சாண்டல் கலர், இதெல்லாம் பிங்க்கு, இதெல்லாம் புதுசாக வாங்கின்னு வந்தேன். அதான் ஒரு ஏழு ஒரு ஏழுலேருந்து எட்டு கலர் வந்து நம்ம இப்போ புதுசாக வாங்கியிருக்கு. இது இதோட வளர்ச்சி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இதில் இருக்கிறது எல்லா மொட்டுகளும் கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம இதை ஷேடில் வச்சு கொஞ்சம் செடியை நல்லா உருவாக்கிட்டு நல்லா துளுக்கும்னு பார்க்குறேன். ஏன்னா துளுத்துதுன்னா நம்மளுக்கு புதிய துளிர் வந்து மொட்டுக்கள் வைக்குதான்னு பார்ப்போம். இப்படி தாங்க நான் சாமந்தியை வந்து ரீபாட் பண்ணேன். அப்புறம் ரீபாட் பண்ண உடனே தண்ணி கண்டிப்பாக கொடுத்துடணும். ஏன்னா ஃப்ரெஷ் மண்ணில் புது மண்ணில் வைக்கிறீங்களா, இதை ஷேட் நெட்டில் வைங்க. இப்படி தாங்க நான் சாமந்தி செடியை மாற்றி விட்டேன். மண் கலவை நம்ம நார்மலாக போடுற மண், கொக்கோபீட்டு, எருவு, செம்மண், இலைத்தழைகள் கொஞ்சம் கண்டிப்பாக கலந்துக்குவேங்க. இது என்னுடைய வளர்ச்சி அடுத்தது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக காட்டுறேங்க. சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் புதுசாக வாங்கினா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.